அண்ணா, காலையிலே எதுக்கு நான் ஃபோன் பண்ணீங்க? அவர் இன்னும் ஆஃபீஸ்க்கு போகலன்னா இப்படி நான் தனியாக வந்து நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அவர் தப்பா எடுத்துப்பாருண்ணா.
எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. எனக்கு நான் நினைச்ச நேரம் உன்கிட்ட ஃபோன் பேசணும், அம்பிட்டுத்தேன். உன் புருஷனை சமாளிக்கிறது உன் பாடு, அதையே என்கிட்ட சொல்லிட்டு கிடக்க. சரி சரி, இன்னைக்கு உன் புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்னை வந்து பாரு. அதுவும் கையில பணத்தோட தான் வரணும். நீ ஒன்றும் 50 லட்சத்தையும் முழுசா கொடுக்க வேணாம், ஒரு ஒரு லட்சமா கொடுத்தா போதும்.
யார் கூட பேசிட்டு இருக்கா?
நான் அப்புறமா கூப்பிட்றேன். ஐயோ, மாமா இந்நேரம் குளிச்சுட்டு வந்திருப்பாங்க. குளிச்சுட்டாங்கன்னா சட்டையை கேட்பாங்களே. சரி சரி ஓ.
பேசிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்ண வச்சுற.
இந்தாங்க மாமா சட்டை.
ம். கௌரிமா, மாமா கிட்ட ஏதாவது மறைக்கிறியா?
நான் என்ன மாமா மறைக்கிறேன்? நான் ஒன்றும் மறைக்கலையே மாமா.
பிறவு ஏன் இவ்வளோ தடுமாறி பேசுற? இம்புட் நேரமா நீ யார் கூடயோ ஃபோன்ல பேசிட்டு இருந்த. ஆனா நான் கேட்டதுக்கு நீ அடுப்படியில இருந்ததா சொல்ற. சொல்லு, யார் கூட பேசிட்டு இருந்த? இன்னைக்கு மட்டும் இல்ல, நேத்து மத்தியானமும் நான் உனக்கு ஃபோன் பண்ணும்போது என்கேஜ்டா தான் இருந்துச்சு. அப்படி யார் கூட அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த? ஏதாவது பிரச்சனையா? எதா இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லு. அந்த பிரச்சனையை மாமா சரி பண்ற. யார் கூடமா பேசிட்டு இருந்த?
அது அது மாமா, அது நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது என் கூட சின்ன பிள்ளையிலேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்த பொண்ணு. அவள் பேர் தேன்மொழி மாமா. அவளை நான் கோயிலில் வச்சு பார்த்தேன். அப்போதான் அவள் என் நம்பர் எனக்கு கொடுத்தா மாமா. பாவம் மாமா, அவள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறா. சாப்பாட்டுக்கே வழி இல்லையா. அவள் வீட்டுக்காருக்கும் சரியானபடி வேலை இல்லையா மாமா. அதான் நம்மக்கிட்ட ஏதாச்சும் உதவி கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு கிடந்தா. நேற்றும் அவகிட்ட தான் மாமா பேசிகிட்டு இருந்தேன்.
இம்புட்டு தானா? இதுக்கே இல்ல தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கவ? ஃப்ரெண்டுன்னு வேற சொல்ற. பிறவு உதவி பண்ணாம எப்படி? எம்புட்டு வேணும்னு கேக்குறாங்க?
அது அது வந்து மாமா, 1 லட்சம்.
1 லட்சமா?
ஆமாம் மாமா, ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். அவ கடனில் வேற இருக்காளாம். அதை அடைக்கத்தான் நம்மக்கிட்ட கேட்குறா. தயவு பண்ணி 1 லட்ச ரூபா தர முடியுமா மாமா?
சரி, நான் அம்மா கிட்ட கேட்டு பாக்குறேன்.
அத்தைக்கிட்டயா? அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா மாமா?
உதவி பண்றதுக்கு தானே கேக்குற, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் அமௌண்ட் அதிகமா இருக்கிற மாதிரி தான் தோணுது. உன் ஃப்ரெண்டு நம்பிக்கையான ஆள் தானே?
ஆமாம் மாமா, என் கூட சின்ன பிள்ளையிலேருந்தே படித்தவ, ரொம்ப நல்லவ மாமா.
ம், சரி சரி, நீ சொல்லிட்டல, பிறவு என்ன? நான் அம்மா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் உன்கிட்ட அந்த காசை கொடுக்க சொல்றேன். நீ பத்திரமா கொண்டு போய் உன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துரு. ம், இல்லை இல்லை, அது சரிப்பட்டு வராது. உன் ஃப்ரெண்டை நம்ம வீட்டுக்கு கூப்பிடு, அவங்கள நேரில் பார்த்து நானே கொடுக்குறேன். பிறகு அவங்க வீட்டுக்காருக்கு ஏதாச்சும் நம்ம தோப்புல வேலை கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். சண்முக அண்ணன்கிட்ட சொல்லி அவருக்கும் ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு பண்ண முடியுதான்னு பார்க்குறேன்.
இல்லை மாமா.
நீ சட்டையை கொடு, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது. கிளம்பிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்.
பொசுக்குன்னு அவளை கூட்டிட்டு வான்னு சொல்கிறாரு. இப்போ என்ன செய்ய? எப்படியாச்சும் 1 லட்ச ரூபா புரட்டி அவன்கிட்ட கொடுத்து அவன் வாயை அடைச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் மாமா என்னடானா இப்படி சொல்லிட்டு போறாங்க. இப்போ என்ன செய்ய போறேனோ தெரில. நம்ம மாமா ரொம்ப நல்லவர். ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் என்னடானா அவரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா. இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிருங்க. மறுபடியும் இந்த தப்பு நடக்காம நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் டல்லா இருக்க? அதான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சுல. நாளைக்கு உன் ஃப்ரெண்டை வர சொல்லு, கூடவே அவங்க வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வர சொல்லு. அண்ணங்கிட்ட சொல்லி அவங்க வீட்டுக்காருக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுக்குறேன், சரியா?
இல்லை மாமா, அவ உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப கூச்சப்படுவா. கையில் பணம்லாம் வாங்க மாட்டா. அதான் யோசிக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, நீங்கள் பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் அவகிட்ட கொடுத்துட்றேன். அவன் நம்பிக்கையான ஆளுதான் மாமா.
ஆ, அப்படியா? சரி சரி. உன் ஃப்ரெண்டு வர வேணாம், உன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கார வர சொல்லு. ஏன்னா இப்போ எப்படியும் அவருக்கு பணத்தோட சேர்ந்து வேலையும் அவசியம். அதனால கண்டிப்பா அவர் வருவாரு. அவர் வந்து என்னை நாளைக்கு பார்க்க சொல்லு, சரியா? சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா இரு.
மாமா மாமா வேற எப்படி சொல்லிட்டு போறாரு? இப்போ என்ன செய்ய?
அக்கா. அக்கா, என்ன வாசு? புண்ணு ரொம்ப வலிக்குதா? நான் உனக்கு மருந்து போடட்டுமாக்கா? வேணாம் தம்பிமா, அக்கா அப்பவே போட்டுட்டேன். போ, நீ போய் விளையாடு. இல்லக்கா, நான் ஒரு வாட்டி மருந்து போடுறேனே. வேண்டாம் வாசு, அக்கா காலையிலே மருந்து போட்டுட்டேன். நீ வேணும்னா நைட் அக்கா தூங்க போகும்போது மருந்து போட்டு விடு, சரியாம்மா? ம், சரிக்கா. எனக்கு வர வர அம்மாவை பிடிக்கவே இல்லை. எதுக்குப்பா அப்படி சொல்ற? அம்மா இப்படி உனக்கு சூடு வச்சுட்டால உனக்கு எப்படி வலிச்சிருக்கும்? அதான் அம்மாவை எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படிலாம் சொல்லக்கூடாது வாசு, அக்கா தப்பு பண்ணிருக்கேன்ல. இல்லக்கா, எனக்கு அம்மாவை பிடிக்கல. எனக்கு உன்னை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அம்மா எனக்கு ஒரு வாட்டி கூட சோறே ஊட்ட மாட்டா. நீ தான் எனக்கு சோறு ஊட்டுவ, எனக்கு பாடம் சொல்லி கொடுப்ப, என்னை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு வருவ. இந்த மாதிரி எல்லாமே எனக்கு நீ தான் செய்யற. அப்ப நீ தான் எனக்கு அம்மா. அவ எனக்கு அம்மாவே கிடையாது. என்னை அம்மான்னு சொன்னதெல்லாம் சரிதான். ஏன்னா அக்காவும் இன்னொரு அம்மா தான். ஆனா அதுக்காக அம்மாவை இப்படி பேசக்கூடாது, சரியா? ம் சரிக்கா. ம் என் செல்ல தம்பி.
பவானி.
அஜய் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வாசு, போய் கதை திறந்து விடு. ம் சரிக்கா. வாசு வாசு, ஆனா காலைல அம்மா சூடு வச்சதெல்லாம் அவர்கிட்ட சொல்லாத என்ன? ம் சரிக்கா. சரி போ, கதை திறந்து விடு.
பவானி.
ஆ, நான் வரேன் அஜய். வாங்க அஜய்.
எப்படி இருக்கு பவானி?
ம் நல்லா இருக்கேன்.
என்ன 3 நாளா வெளியே ஆளை காணும்? எப்பயும் சந்தையில உன்னைய பார்ப்பேன், ஆனா 3 நாளா ஆளை காணுமே.
எல்லா காய்கறியுமே அப்பாவே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதனால தான் நான் சந்தைக்கு போகிறதில்ல. என்ன அஜய், இன்னைக்கு உங்கள் முகத்தில் ரொம்ப சந்தோஷக்கல தாண்டவம் ஆடுது. நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு. கரெக்டா?
எக்ஸாக்ட்லி.
சரி சரி, நின்றுட்டே இருக்கீங்களே, உட்காருங்க. என்ன சந்தோஷமான விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
அது வேற ஒன்றும் இல்லை.
ம்
இத்தனை நாள் ஜனனி எனக்கு இல்லைன்னு நினைச்சு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்ல.
ஆமாம், இப்போ ஜனனியை மறந்துட்டீங்களா? அதான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களா?
நானாவது ஜனனியை மறக்கிறதாவது?
அப்புறம்
ஜனனியை கல்யாணம் பண்ணிக்க போறது நான் தான்.
என்ன சொல்றீங்க? ஜனனியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? அப்போ ஜான்?
அட, அதை பத்தி தான் இப்ப சொல்ல வந்திருக்கேன் உங்ககிட்ட. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்லணும்னு வேகமா வந்தேன். ஏன்னா நான் எப்பெல்லாம் சோகமா இருக்கேனோ அப்பெல்லாம் நீங்க தான் என்னை தேத்தி விடுவீங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு வந்திருக்கேன்.
சொல்லுங்க. நானும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க மாமா ஒத்துக்கலையா?
அதான் இல்லை, என் மாமா எங்க வீட்டில் இருக்காங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நானே ஒரு ஜோசியரை செட் பண்ணி அந்த ஜோசியர் மூலியமா ஜனனிக்கும் ஜானுக்கும் செட் ஆகாதுன்னு சொல்ல வைக்க போறேன். ஏன்னா எங்க மாமா எங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஜோசியத்தை நம்புறவங்க. நான் அந்த ஜோசியர்கிட்ட ஜானை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஜனனி லைஃப் நல்லா இருக்காது, அஜயை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் ஜனனியோட லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்ல வைக்க போறேன். அப்போ ஜன்னி எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
எப்படி மாஸ்டர் மைண்டு?
அஜய், இது ரொம்ப ரொம்ப தப்பு அஜய். ஜானும் ஜனனியும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்பிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து ஜனனியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால ஜனனி உங்களை மேலும் தான் வெறுப்பாலே ஒழிய உங்களை அவ விரும்பவே மாட்டா.
இது எப்படி அவளுக்கு தெரியும்? அந்த ஜோசியக்காரரை அதுக்கப்புறம் அவங்க கண்ணிலேயே நான் காட்ட மாட்டேன். எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு அவரை போக சொல்லிடுவேன். பிறகு எப்படி அவளுக்கு தெரியும்? இல்ல பவானி, நீங்க சொல்றதா தப்பு. நான் சொல்ற ஐடியா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஜனனியை நான் சின்ன பிள்ளையிலேருந்து விரும்பிட்டு இருக்கேன். அவ்வளோ ஈஸியாலாம் நான் அவனுக்கு விட்டு கொடுக்க முடியாது அவளை. அவ எனக்கு வேணும். நீங்க என்னோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காகத்தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்.
நான் ஜனனிக்கும் தான் ஃப்ரெண்டு. எப்படி உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் ஜனனியோட லைஃபும் நல்லா இருக்கணும். ஜனனி உங்களை விரும்பி இருந்தால் பரவாயில்ல, உங்களை விரும்பி ஜானை கட்டாயப்படுத்தி அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் எடுத்த முடிவு சரி. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரோட சம்மதத்தோடையும் தான் அவங்க கல்யாணமே நடக்க போகுது. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணுறது எனக்கு சரியாக படல அஜய்.
ஓ, அப்போ நான் எடுத்திருக்க இந்த முடிவை ஜனனி கிட்ட சொல்ல போறேன் அதானே?
சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இதை மாதிரி செய்யவும் நான் விட மாட்டேன். இது உங்கள் லைஃபுக்கும் நல்லது இல்லை அஜய். ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ப்ளீஸ் அஜய், உங்கள் ரெண்டு பேர் லைஃப் நல்லா இருக்கட்டும் அஜய். நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க.
போதும் பவானி, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, மேற்கொண்டு எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பீங்கன்னு வந்தேன். ஆனா நீங்க இவ்வளோ பெரிய அட்வைஸ் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க இந்த விஷயத்த ஜனனி கிட்ட சொன்னாலும் பரவாயில்ல, நான் இதை ட்ரை பண்ணி பார்க்க தான் போறேன்.
அஜய் அஜய், ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லுங்க?
இப்போ நீங்கள் ஜனனியை உருகி உருகி லவ் பண்ணுற மாதிரி உங்களை ஒரு பொண்ணு உருகி உருகி லவ் பண்ணி உங்ககிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவேன்? நான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுவேன்.
அந்த பொண்ணும் உங்களை ரொம்ப வருஷமாக உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கா. அவளும் உங்களை கட்டாயப்படுத்துறா நீங்கள் என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அப்போ என்ன செய்வீங்க?
அவ என்னை லவ் பண்றதுக்காக நான் என்னோட காதலை விட்டு கொடுக்க முடியுமா என்ன? நான் ஜனனி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவகிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவேன்.
அந்த பொண்ணு உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா, சின்ன வயசுலேருந்தே உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா, உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தா,
எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு ஜனனி தான் வேணும். நான் ஜனனியை தான் லவ் பண்றேன்னு அவகிட்ட எடுத்து சொல்லிடுவேன்.
இதைத்தான் ஜனனியும் பண்ணிட்டு இருக்கா. க்ளோஸ் ரிலேட்டிவ்ங்கிறதுக்காகவோ இல்லை பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதுக்காகவோ நம்ம நம்ம லவ் பண்ணுறவங்கள விட்டுட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாது இல்லையா? நீங்கள் இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் அவ அவளோட லவ்ல ஸ்ட்ராங்காக இருக்கா. நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இந்த தேவையில்லாத எண்ணம் உங்களுக்கு வராது. ஸோ ப்ளீஸ் எனக்காக நீங்கள் இதை யோசிச்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தெல்லாம் விட்டுருவீங்க. என்ன அஜய், நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
இல்லை இல்லை, ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அஜய், நான் சொன்னது ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்துச்சுன்னா I'm sorry.
இல்லை, பரவாயில்ல, நான் வரேன்.
ம். ஜனனி ஒரு நல்ல மனுஷனை மிஸ் பண்ணிட்டா. ஜனனி மேலே எவ்வளோ உயிராக இருக்காரு. இவரை கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனால் எப்படி கண்ணுக்கு முன்னாடியே நம்ம நண்பன் தப்பு பண்ணுறதை ஒத்துக்க முடியும்? நான் சொன்னதை அவர் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சமாவது யோசிச்சு பார்ப்பாரு. அதுவே எனக்கு போதும்.